செப்ஸ், USAID, Doge இந்த மாதிரி அமெரிக்க அமைப்புகளுடைய ஆக்ரனிம்ஸ் எல்லாம் நம்ம பழகிக்கணும். ஏன்னா இதுதான் இந்திய அரசியல் சர்ச்சைகளுடைய மையப்புள்ளியா கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக இருக்கு. இந்த செப்ஸ் CEPPS அப்படிங்கிற நிறுவனம் உலக அளவில் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிற பேர் வழின்னு 1995 உருவாக்கப்பட்ட நிறுவனம். இந்த சர்ச்சைக்குரிய USAID தான் இதுக்கு நிதி வழங்குது. சமீபத்தில் பிப்ரவரி 16ஆம் தேதி இந்த அமைப்புகள் மூலமா இந்தியாவில் தேர்தலில் மக்களை கூடுதலாக வாக்களிக்கிறதுக்கு 182 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதை நாங்கள் ரத்து செய்யறோம் அப்படின்னு ஈலான் மஸ்க் தலைமையிலான department of government efficiency DOGE அமைப்பு அறிவிப்பு வெளியிட்டது. இவ்வளோ பெரிய தொகையை அமெரிக்கா இந்தியாவிலேயே செலவு செய்யணும், இதனது பயனாளி யார் அப்படின்னு சர்ச்சை எழ தொடங்கியது. இதனது மூலம்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில தான். அப்பதான் அந்நிய சக்திகள்லாம் இந்தியாவில் மத்திய அமைப்பில் ஊடுருவ ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பாஜக குற்றம் சாட்டவே, இதுக்கும் எங்களுக்கும் என்னங்க சம்பந்தம்னு காங்கிரஸ் இந்த குற்றச்சாட்டை மறுத்தது. இந்த சர்ச்சை கொஞ்சம் ஓயவே பிப்ரவரி 20ஆம் தேதி மியாமியில பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவ்வளோ பெரிய தொகை $21 மில்லியன் இந்தியாவுக்கு நம்ம ஏன் கொடுக்கணும், அங்க பணமா இல்லைன்னு கேட்டார். அதோட நிப்பாட்டல. ஜோ பைடன் ஆட்சி காலத்துல இந்தியால வேற யாரையோ தேர்வு செய்யறதுக்காக இவ்வளவு பெரிய தொகையை ஒதுக்கியிருக்காங்க போல அப்படின்னு அவர் சொன்னதுதான் இந்தியால பெரிய சர்ச்சையை உருவாக்கியது. அமெரிக்கா, அமெரிக்கன் டீப் ஸ்டேட், வெளியுறவுத்துறை, காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து கூட்டச்சதி செய்யறாங்க அப்படின்னு பாஜகவுடைய முக்கியஸ்தர்கள் பலரும் பொங்க ஆரம்பிச்சாங்க. 2023 பிரிட்டன்ல ராகுல் காந்தி பேசியிருப்பார். நல்லா கவனிச்சு பாருங்க. இந்திய விவகாரங்கள்ல அந்நிய நாடுகள் தலையிட வேண்டும்னு அவர் பேசினார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ஒத்து போகுது அப்படின்னு பிஜேபியோடைய அமித் மாளவியா ஒரு புது குற்றச்சாட்டை வைக்கிறார். அதோட நிக்காம காங்கிரஸால தேர்தலில் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்நிய சக்திகளை துணைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ட்ரம்ப் பேச்சே இதற்கு சான்று அப்படின்னு அவர் சொல்லவே, அந்நிய பணத்தை காங்கிரஸ் பயன்படுத்தியது நிரூபணமா இருக்குன்னு ஒருபடி மேலே போயிருக்கிறார் பாஜகவுடைய மூத்த தலைவர் MP Ravishankar Prasad. இப்படி காங்கிரஸ் பிஜேபி லாவணி போய் கொண்டிருக்கவே கடந்த வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகை ஒரு வீடியோ வெளியிடுது. அதுல பேசக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் $21 மில்லியன் என் நண்பர் நரேந்திர மோடிக்கு போயிருக்கு, ஏன் போயிருக்குன்னு தான் புரிந்துக்கவே முடியலன்னு இந்த முறை திருவாய் மலர்றார். கெட்டியாக பிடித்துக் கொள்கிறது காங்கிரஸ் கட்சி. இது ரெண்டு நண்பர்களுக்கு இடையேயான பிரச்சனை அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சொல்லுது. பவன் கேரா காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் பேசும்போது $21 மில்லியன் இந்திய தேர்தலில் செல்வாக்கு செலுத்த அவருடைய நண்பர் டொனால்ட் ட்ரம்ப் நரேந்திர மோடிக்கு அனுப்பி வச்சிருக்கிறார் அப்படின்னு பந்த பாஜக பக்கம் வீசுறார். உனக்கு பணம் வந்துச்சு, எனக்கு பணம் வந்துச்சு அப்படின்னு காங்கிரஸும் பிஜேபியும் சண்டை போட ரெண்டு பேருக்கும் வரலப்பா, இந்தியாவுக்கே வரலப்பா அப்படின்னு வாஷிங்டன் போஸ்ட் ஒரு செய்தி வெளியிடுது. இந்தியாவுக்கு தேர்தலில் மக்கள் கூடுதலாக வாக்களிக்கிறதுக்கு பணம் கொடுத்ததா, அமெரிக்க அமைப்பு பணம் கொடுத்ததா சொல்லக்கூடிய செய்தியில எந்த முகாந்திரமும் இல்லை, உண்மையும் இல்லை, எந்த பணமும் இந்தியாவுக்கு வரவே இல்லை அப்படின்னு வாஷிங்டன் போஸ்ட் ஒரு செய்தி வெளியிடுது.
டோஜ், இந்த இலான் மஸ்க் தலைமையிலான அமைப்பு கொடுத்த ஒரு தவறான செய்தியை வச்சுக்கிட்டு தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் பேசி கொண்டிருக்கிறார். அந்த பணம் இந்தியாவுக்கு வரவே இல்லை. இந்த செப்ஸ் நிறுவனம் 2022 ஒதுக்கிய பணம் டெல்லிக்கு இல்லை, டாக்காவுக்கு, இந்தியாவுக்கு இல்லை, வங்கதேசத்துக்கு அப்படின்னு வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிடுது. அதை இந்தியாவுடைய இந்தியன் எக்ஸ்பிரஸும் கூட ஒரு இன்வெஸ்டிகேஷன் செஞ்சு இப்படிதான் நாங்களும் கண்டறிஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒரு செய்தி வெளியிடுது. அமெரிக்க உதவி நிதி திட்டம், அதாவது USAID திட்டத்தில் இந்தியாவுக்கு 2001 தொடங்கி 2024ஆம் ஆண்டு வரைக்கும் $2.9 பில்லியன் வழங்கப்பட்டிருக்கிறதா ஃபாரின் அசிஸ்டன்ஸ் இணையதள தரவு தெரிவிக்குது. இதுல 2004 2014 UPA ஆட்சி, காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில $1.2 பில்லியன், 2014 2024 அதாவது NDA BJP கூட்டணி ஆட்சியில $1.3 பில்லியன் அளவுக்கும் இந்தியாவுக்கு பணம் வந்ததா தெரிவிக்கப்படுது. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கக்கூடிய இந்த சமீபத்திய காலத்துல செப்ஸ் நிதி எதுவும் இந்தியாவுக்கு வழங்கப்பட்டிருப்பதா அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. ஆனால் அதே வேளையில அமர் ஓட் அமர் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற வங்கதேச திட்டத்துக்காக இந்த நிதி வழங்கப்பட்டிருக்கிறதா இந்த தரவுகள் தெரிவிக்குது.
இந்தியாவுக்கு பணமே வரல, ஒட்டுமொத்த தொகையும் வங்கதேசத்துக்கு தான் போயிருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் கூட that is also problematic. காரணம் என்னன்னா, இந்தியாவுக்கு சாதகமான ஷேக் ஹசீனா அரசை வீழ்த்தி அனுகூலங்களை அமெரிக்கா சாதிச்சுக்க பைடனுக்கு நெருக்கமான முகமது யூனுஸ் தலைமையிலான அரச வங்கதேசத்துல நிறுவியதே அமெரிக்க சதிதான் அப்படிங்கிற தியரிக்கு இந்த தரவுகள் வலு சேர்க்குது.
இந்தியாவில் பிஜேபியும் காங்கிரஸும் தொடர்ந்து ஓயாம இந்த விவகாரத்தில் சண்டை போட, ஓயாம இந்தியாவுக்கு எதுக்குங்க நிதி அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப்பும் எல்லா நிகழ்ச்சிகளையும் கேட்டு வர்றார். ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் எவ்வளோ பெரிய தொகையை இந்தியாவுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க பாருங்க, இந்தியா தான் நமக்கு இன்னைக்கு நிதி தரணும், இந்தியாவுக்கு நிதியெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு இதை விடாம பேசுறார் டொனால்ட் ட்ரம்ப். இதை பற்றி கருத்து சொல்லி இருக்கக்கூடிய மத்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெயசங்கர், இந்த USAID அமெரிக்க உதவி திட்டம் இங்க அனுமதிக்கப்பட்டது ஒரு நல்ல நோக்கத்துக்காகத்தான், ஆனா தீய நோக்கத்தோடு சில விஷயங்களை எல்லாம் இது செஞ்சிருக்கிறதாக சந்தேகங்கள் வலுப்பெறுது. இது பற்றிய விரிவான விசாரணை நடத்தப்படும். தீய நோக்கங்களோடு இந்த விஷயம் நடந்திருந்தா செஞ்சது யார், செஞ்சதன் நோக்கம் என்ன, பின்னணி என்ன, இதெல்லாம் விரிவாக விசாரிக்கப்பட்டு வெளிக்கொண்டு வரப்படணும். உண்மை நாட்டுக்கோ உலக மக்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறார். இந்த சர்ச்சை இதோடு முடிய போறது போல தெரியல, தொடரும் என்றே தெரிகிறது.